வணக்கம் லிட்டில் ஜெம்ஸ். இப்போது என்ன சிறிய வைரங்களுக்கு என்ன செய்ய போகிறது அன்னு பார்க்கலாமா? இதை வந்து சயின்டிஃபிக்காக என்ன இதுன்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. நமக்கு பிரெயின் ஸ்டிமுலேஷன் நம்ம இப்போ இது கொடுக்க போகிறோம். அது பிரெயினோட கெப்பாசிட்டி நமக்கு என்னன்னு தெரிஞ்சாதான், சின்ன குழந்தைக்கு என்னத்துக்கு இப்போவே அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது இல்லை, இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே அது புரியும். அதனால் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்போத்துலேருந்து இதை ஆரம்பிக்கிறது அப்படின்போது, நம்ம ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன உடனே எனக்கு நீங்கள் தெரியப்படுத்தி இதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் சேர்ந்துடலாம். எப்போத்துலேருந்து என்ன மாதிரி நிலைமை மூளை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாயின் ஆன 12 ஹவர்ஸில் ஒரு எக்கு ஃபார்ம் ஆகும். அது வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்கணும். அப்படி யாரும் பார்க்கறதெல்லாம் முடியாது, பார்க்க மாட்டாங்க. அது வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் தெரியும் பெண்களுக்கு. இதை வந்து பீரியட்ஸு ஆகலைன்னும் போது சரி இது டெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி இப்போது எல்லாம் நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம்ன்றதுனால அது ரொம்ப சீக்கிரமாக தெரிஞ்சிடுது. டாக்டர்கிட்ட கூட போகாமே நமக்கு தெரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகணும் இல்லையா? இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த 12 ஹவர்ஸில் வர்ற எக்கு 12 டேஸில் ஒரு பட்டன் சைஸ்க்கு வரும். அப்போவே ரெண்டாக பிரியும். என்னது, உடம்புக்கும் மூளைக்கும் தனி பகுதிகள். உடம்பு வந்து தினம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. மூளை வந்து இன்னைக்கு வந்த பிரெயின் செல்ஸை விட நாளைக்கு குறைவு, அடுத்த நாள் அதை விட குறைவு, அடுத்த நாள் அதை விட குறைவுன்னு சொல்லி 7 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் என்ன இருக்கோ அதுதான் 70 வயசு வரைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த மூளைக்கு நிறைய விஷயங்களை கொடுக்கறது தான் அதை தூண்டுறது. இல்லைன்னா அதுக்கு உயிர் இருக்காது, அது வந்து இழந்துடும், இறந்து போயிடும். அதுக்கப்புறம் ரீஜெனரேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும், தினம் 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 வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இப்போ மறைஞ்சிட்டு திருப்பி வருது அப்படின்னும் போது அதை உயிரோடு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, புட்டிங் சம்திங் நியூ இந்த பிரெயின் செல்ஸ். புதிய புதிய விஷயங்களை மூளையில் அணுக்கள் வைத்தா அது உயிர் பெற்று எழும். இப்போ எப்படி இருக்கும்னா உதிர்ந்த திராட்சைகள் மாதிரி அது ரத்தத்தில் ஓடிக்கிட்டே இருக்குது, அது மறைஞ்சு அழிஞ்சிடுது, திருப்பி புதுசாக வருது, அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. அது இருக்கிறதெல்லாம் நல்லா இருக்கணும், அதுக்கு உயிர் பெற்று எழணும்னா நம்ம என்ன பண்ணலாம், அந்த புதிய புதிய விஷயங்களை வைக்கும்போது அந்த காம்பு இல்லாத ஒரு திராட்சைகள் மாதிரி இருக்கிறதுக்கு காம்பு மாதிரி வந்து கார்பஸ்குலாசம் நடுமூளை தண்டில் வந்து கொத்து திராட்சை மாதிரி உயிர் பெற்று எழறது. ஆனாலும் ஒரு Genius உருவாகிறதுக்கு அது சான்ஸ் ஆகுது. அதனால் நம்ம பல விஷயங்களை குழந்தைக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. காது கேட்குது, கண்ணு பார்க்குது, அது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம காமிச்சிக்கிட்டே இருப்போம். அம்மா சொல்லுவாங்க, காமிச்சு இந்த விஷயங்கள் இப்படி அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்தில் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 100 விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம பண்ணுறோம். நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க கண்ணால் பார்க்குறாங்க, காதால் கேட்குறாங்க. அதனால் மூளை தூண்டப்பட்டு உயிர் பெறுகிறது. இப்போ எவ்வளோ வந்திருக்கோம் அப்படின்னா 100, 1000, கோடி, லட்சமெல்லாம் இல்லை, கேலக்ஸி மாதிரி வானத்தில் இருக்க நட்சத்திர கூட்டங்கள் மாதிரி நம்ம மூளையில் அணுக்கள் இருக்குது. கடவுள் அப்படி கொடுத்துருக்காரு. கடவுளாகவே நம்ம மாறா மாதிரி தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம உபயோகப்படுத்துகிறதே இல்லை. அதை தான் நம்ம இப்போ உபயோகப்படுத்தும் போது ஒரு Genius வர முடியும். அறிவோடு ஒரு பெரிய மனிதன் உருவாக முடியும். அதன் பிறகு அதை விட அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். ஒரு சூப்பர்மேன் உருவாக முடியும். ஒவ்வொரு குழந்தையும் Genius ஆகி அதுக்கு மேலே இறைவனாகவே மாற முடியும். அந்த அளவுக்கு மூளைக்கு திறமைகள் இருக்குது. அதை தான் நம்ம இதில் செய்கிறோம். அதனால் இந்த குழந்தைக்கு இப்போத்துலேருந்தே, அதாவது கலையாத மனம் இருக்கும்போது நம்ம அவங்க அந்த மூளையோட செல்ஸ் எல்லாம் பிடிச்சி ஒரு நிலைப்படுத்திடுறோம். இந்த மெத்தடாலஜி பேர் என்னென்னா அப்சர்வேஷன் அண்ட் ரீகாலிங் மெத்தட். ஆழ்ந்த தன்மை, ஒருநிலைப்பட்ட தன்மையை கொடுக்கலாம் நம்ம இந்த குழந்தைக்கு. அதனால் ஐஸ் ரொட்டேஷன் இருக்கும்போதே நம்ம அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஒருநிலைப்பட்ட பார்வையை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணும்போது சீக்கிரமாக வருது. எல்லா விஷயங்களும் சீக்கிரமாக நடைபெறுது. அதனால் குழந்தை மிகப்பெரிய அளவில் ஜீனியஸாக வராங்க. எதை பிறவி ஞானம்னு எல்லாத்துக்குமே ஒன்றுத்தில் எல்லாருக்குமே இருக்கும். அது என்ன நம்ம 5 வயசுக்குள்ளே கண்டுபிடிச்சி அதில் டெவலப்மெண்ட் கொடுத்தோம்னா எல்லாருமே நேஷ்னல் அவார்டு 2-3 வயசுலேயே வாங்கிடுறாங்க குழந்தைங்கன்னா, இவங்க உலகளாவிய முறையில் வாங்கக்கூடிய அளவில் இந்த குழந்தைங்கள்லாம் சூப்பர்மேனாக வருவாங்க. அதனால் நம்ம இப்போ அந்த மூளைக்கு கொடுக்கறது, அதுக்கப்புறம் நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். 5 வயசில் 16 வயசுக்குரிய குயிக் மைண்ட் இந்த குழந்தைக்கு வருது அப்படின்னா என்ன, ஸ்கூல் ஃபைனலில் தான் நம்ம எந்த சப்ஜெக்டில் நிறைய மார்க் வாங்கியிருக்கோம்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி காலேஜுக்கு போகிறோம் இல்லைங்களா. அதை இப்போவே 5 வயசில் கண்டுபிடிச்சா அதில் டெவலப்மெண்ட் கொடுத்துடலாம். அதனால் எவ்வளோ விஷயங்கள் சொல்லக்கூடிய அளவில் செல்ஸ் இருக்கும் தெரியுங்களா? 120 ட்ரில்லியன், 1 ட்ரில்லியன் 2 ட்ரில்லியன் இல்லை, 120 ட்ரில்லியன். பில்லியன் ட்ரில்லியன்னாக்கா பாருங்க, மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன், அது கூட 1 ட்ரில்லியன் கிடையாது, 120 ட்ரில்லியன் இருக்குதுன்னா வானத்தில் உள்ள கேலக்சியில் உள்ள நட்சத்திர கூட்டங்கள் மாதிரி இருக்குதுன்னா அப்போ அவ்வளோ விஷயங்களை தெரியும். நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்ம ஒரு செல்லுக்கு சொன்ன உடனே பக்கத்தில் இருக்க செல்லெல்லாம் எந்திரிக்குது. அதனால் அந்த Genius மலர முடியுது. அதனால் நிச்சயமாக யாரோட குழந்தை இருந்தாலும், அதாவது அம்மா அப்பா படிக்காதவங்களாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு Genius ஓட குழந்தை மாதிரி அந்த குழந்தை வர்றதுக்கு மிகப்பெரிய அளவில் நம்ம பண்ணிட முடியும். ஏன்னா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும், நான் வேலைக்கு போகிறேனே, அப்படியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இந்த விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துட முடியும். அது 3 முறை ஒரு நாளைக்கு சொல்லித்தரணும். ஸோ 5 நிமிஷம் காலையில், மத்தியானம், சாயந்தரம். வேலைக்கு போகிறவங்களானா சாயந்தரம் வந்து 6 மணிக்கு வரீங்கன்னா 6 மணிக்கு ஒரு தரம், 6:30க்கு ஒரு தரம், 7 மணிக்கு ஒரு தரம், அந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். 5 5 நிமிடங்கள். முதல் 2 நிமிஷம் கொஞ்சம் அக்செப்டன்ஸ் வாங்கிட்டு உள்ளே வரீங்க, ரூம்குள்ளே வரீங்க, கதவு ஜன்னல்லாம் சாத்திட்டு no dog barking, no doorbell, no telephone, no television, அந்த மாதிரி உள்ளே வந்து 1 to 1 தான் பாப்பாவும் அம்மாவும் உட்காந்து பாப்பாவை கேட்டுக்கிட்டு நம்ம கார்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த குழந்தைய 2 நிமிஷம் கொஞ்சிட்டு, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, எப்போவுமே பாசிட்டிவாக பேசணும், நெகட்டிவாகவே பேசுங்க, பேசக்கூடாது. நம்ம எல்லாம் அப்பா மாதிரி பிறந்திருக்கு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. யாருன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்கள வச்சு தான் சொல்லிடாதீங்க. குழந்தைங்க எல்லாருக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லாத கல்மிஷம் இல்லாமல் வளர்க்கணும் நம்ம. ஸோ 2 நிமிஷம் கொஞ்சம் அவங்கள பாராட்டி அதுக்கப்புறம் வந்து பெட் அட்மாஸ்பியர் எப்படி இருக்கணும், லைட் எஃபெக்ட் எப்படி இருக்கணும், எவ்வளோ டிஸ்டன்ஸில் காமிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு செகண்டுக்கு ஒரு கார்டுன்னு காமிச்சு 100 விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியல. எந்தெந்த வயசில் எப்படி எப்படி சொல்லித் தரலாம்னு இருக்குது. பாப்பா பிறந்தவொடனே 30 நாள்லேருந்து நம்ம இதை ஆரம்பிப்போம். அப்புறம் 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரை என்ன சொல்லித்தரணும், 6 மாதத்துக்கு மேலே எப்படி சொல்லித்தரணும், 9 மாதத்தில் மேத்ஸ் எல்லாமே வருதுங்க. அந்த அளவுக்கு இந்த குழந்தைங்களுக்கு நம்ம சுறுசுறுப்பான ஒரு விஷயங்களை அம்மா சொல்லித் தருவாங்க. 5 நிமிஷம் காலையில், மத்தியானம், சாயந்தரம் யூஸ் பண்ணுங்க. மிகப்பெரிய அளவில் இந்த குழந்தைங்கள்லாம் நல்லா வர்றதுக்கு இருக்குது. அதனால் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் குழந்தையால் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவில் இருப்பீங்க. அதனால் மீண்டும் நான் வர்றதை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.